வணக்கம். Idhu Namadhu Ulagam channel நேயர்களுக்கு வேங்கடம் ராமநாராயணன் அன்பு கலந்த வணக்கங்கள். என்ன சார் ஒரே குஷியாக இருக்கீங்க அப்படின்னா, இன்றைக்கி ஒரு ஸ்பெஷல், அண்ணாமலை ஸ்பெஷல். இன்றைக்கி அண்ணாமலை எந்த டைரக்ஷனில் பயணப்பட்டு இருக்கார், அதாவது நம்ம இதை காணொலியை மூன்று பிரிவாக பிரிச்சுக்கலாம். ஒன்று, அண்ணாமலையினுடைய யாத்திரை விவரம் ஆரம்பத்திலிருந்து. ரெண்டாவது, அண்ணாமலையும் மோடியும், மோடியை பற்றி அண்ணாமலையினுடைய வார்த்தைகள். மூன்றாவது, சேலத்தில் நடந்திருக்கக்கூடிய பெரியார் பல்கலைக்கழகத்தில் நடந்திருக்கக்கூடிய நிகழ்ச்சி, அதை பற்றி அண்ணாமலையினுடைய பார்வை. இதை விட ஒரு மனுஷனால் நொந்துக்கவே முடியாது சார், அந்த அளவுக்கு நொந்துட்டு இருக்கார். என்னன்னு பார்க்கலாம் வாங்க. அதாவது எழுபத்தி ஓராவது நாள் பயணம். அண்ணாமலை அப்படின்னாலே நமக்கு தெரியும், இன்றைக்கு உழைப்பு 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 அப்படின்னா மோடிக்கு அடுத்தது நம்ம பார்க்குறது தமிழ்நாட்டில் அண்ணாமலை தான். அந்த அளவுக்கு உழைச்சிட்டு இருக்கார். பிஜேபி வளரணும், ஒரு பிஜேபி வளரணுங்கிறத விட தமிழ்நாட்டிற்கு ஒரு நல்ல விடிவு கிடைக்கணும் அப்படின்னு நினச்சி ஓயாமல் உழைச்சிட்டு இருக்கார். இப்போது அவர் எழுபத்தி ஓராம் நாள் பயணம், யாத்திரைன்னு சொல்லலாம், பயணம்னு சொல்லலாம், நடைப்பயணம் அப்படின்னு வச்சுக்கலாம். என் மண் என் மக்கள், அதாவது மூன்றாவது மூன்றாவதுன்னு சொல்ல முடியாது, நான்கு ஐந்தாவது கட்டம்னு கூட சொல்லலாம். இன்னும் அங்கங்கே பிரேக் எடுத்து பிரேக் எடுத்து வரார்ல. ஜூலை இருபத்தி எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் ராமேஸ்வரத்தில் திரு அமித்ஷா அவர்களால் தொடங்கப்பட்ட இந்த பயணமானது அப்படி ஒவ்வொரு இடமா பார்த்து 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 எழுபத்தி ஒரு நாள் கடந்திருக்கு. எழுபத்தி ஒரு நாள் கடந்து இன்னைக்கு salem மாவட்டத்தில் உள்ள yercaud மலைவாசஸ்தலம், அந்த இடத்துல அவருடைய பயணம், நடைப்பயணம் நடந்திருக்கு. அந்த நடைப்பயணத்துக்கு நடுவில் இது வந்து அங்கங்கே கொஞ்சம் கொஞ்சம் மீட்டிங் போட்டு பேசுகிறார் இல்லையா, அந்த மாதிரி அவருடைய பேச்சு, அதை நம்ம பார்க்க போகிறோம். இந்த நடைப்பயணமானது இந்த கட்டம் வந்து ஓசூரில் நிறைவு பெறுகிறது. இந்த கட்டம் ஆரம்பித்தது தென்காசி, செப்டம்பர் நான்காம் தேதி தென்காசியில் ஆலங்குளத்தில் அடுத்த பயணம் ஆரம்பித்தார். இப்படி ஒவ்வொரு பயணமாக நமக்கு நம்ம பார்த்துட்டே வரும். இந்த பயணத்தில் இன்றைக்கி என்ன பேசியிருக்கார், இந்த இன்னைக்கு பேசுனது என்னன்னா, நேற்று முழுவதுமாக நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடியோடையே இருந்துவிட்டு அவரை வழி அனுப்பிவிட்டு அவர் சொன்ன செய்தியை கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணிருக்கார் மக்களுக்கு. நேற்று அங்கே நடந்தது திருச்சியில் என்ன பேசினார், திருச்சி ஒன்று பல்கலைக்கழகத்தில் என்ன பேசினார், பாரதிதாசன் பல்கலைக்கழகம் பட்டமளிப்பு விழாவில் நம்முடைய பாரத தலைவருடைய பேச்சு, அதை மக்களுக்கு எடுத்து சொன்னார். அடுத்தது திருச்சி விமான நிலையத்தினுடைய இம்பார்ட்டன்ஸ், திருச்சி விமான நிலையம் எதற்காக திறக்கப்பட்டது, அதனுடைய இம்பார்ட்டன்ஸ் என்ன, இதை பற்றி அங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு எடுத்து கொஞ்சம் டீட்டெயிலாக எடுத்து சொல்லியிருக்கார். இது முதல்.
பண்றோம், Yercaud பண்றோம், ஆத்தூர் பண்றோம், கங்கவள்ளி பண்றோம். மூன்று தொகுதிகள் நம்ம சேலத்தை சுத்தி நடக்குது. அடுத்த மூன்று நாட்கள் இங்க தான் இருக்கும். சேலம் மாநகரமும் இந்த ஸ்ட்ரெச்சில் நம்ம கம்ப்ளீட் பண்றோம். யாத்திரை வந்து பிப்ரவரி முதல் வாரத்துக்குள்ள என் மண் என் மக்கள் யாத்திரை இது முடிந்து நிறைவு விழாக்கு நாங்கள் வந்துருவோம். இன்னைக்கு நூத்தி முப்பது தொகுதிகளை கடந்திருக்கின்றோம். இன்னும் நூத்தி நான்கு தொகுதிகளை கடக்க வேண்டும், அதுவும் கடந்து விடுவோம். சகோதர சகோதரிகள், நேற்று நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவருடைய வருகையை நீங்க எல்லாம் பார்த்தீங்க. திருச்சிக்கு ஒரு உற்சாகமான வரவேற்போடு நம்முடைய பாரத பிரதமர் அவர்கள் வந்திருந்தார்கள். இருபதாயிரம் கோடிக்கு மேற்பட்ட மக்கள் நலத்திட்டங்களை மக்களுக்கு நம்முடைய பிரதமர் அவர்கள் அர்ப்பணித்தார்கள். அதுல குறிப்பாக ஆயிரத்தி நூத்தி இருபத்தி நான்கு கோடி ரூபாய் நம்முடைய திருச்சி புதிய விமான நிலைய கட்டிடம் பயன்பாட்டுக்கு வந்திருக்கு. பழைய விமான நிலைய கட்டடத்தை விட ஐந்து மடங்கு பெருசு. அதை தாண்டி நம்முடைய முக்கியமான திட்டங்கள் oil and gas, roadways, railways, இது அனைத்தும் கூட அதே மேடையிலிருந்து நம்முடைய பாரத பிரதமர் அவர்கள் எலக்ட்ரிபிகேஷன் லைன் உட்பட தமிழக மக்களுக்கு அர்ப்பணிச்சிருக்கிறாங்க. பிரதமர் அவர்கள் பாரதிதாசன் பல்கலைக்கழகத்துக்கு போயிருந்தாங்க. முப்பத்தி எட்டாவது பட்டமளிப்பு விழா. இந்திய வரலாற்றுல முதன் முதலாக ஒரு பிரதமர் பாரதிதாசன் பல்கலைக்கழகத்துக்கு வந்தது நேற்று தான். அங்கேயும் ரொம்ப உற்சாகமாக நம்முடைய மாணவ செல்வங்களை எல்லாம் பார்த்து நம்முடைய பிரதமர் அவர்கள் ஒரு நல்ல தமிழ் வார்த்தையை நேற்று பயன்படுத்தினாங்க. நம்ம எல்லோருமே பார்த்தோம். எனது அருமை மாணவ குடும்பமே அப்படின்னாங்க, எனது அருமை தமிழ் குடும்பமே அப்படின்னாங்க. நேற்று எந்த அளவுக்கு நம்முடைய தமிழ் மக்கள் பிரதமரோடு நாம் இணைந்திருக்கின்றோம் என்பதை பிரதமருடைய பாசப்பொழிவான அவருடைய பேச்சு, அந்த வார்த்தை நமக்கு காட்டுச்சு. அதையெல்லாம் தாண்டி நம்முடைய பிரதமர் அவர்கள் நேற்று மேடையிலே சொன்னாங்க, எந்த அளவுக்கு நம்முடைய ஆட்சி இந்த பத்தாவது ஆண்டுல இருக்கும், பத்து ஆண்டுகள்ல யூபிஏ கம்பேர் பண்ணும் பொழுது எந்த அளவுக்கு தமிழகத்திற்கு நம்ம கொடுத்திருக்கோம். யூபிஏ ஒன்று இரண்டு இரண்டாயிரத்தி நான்குல இருந்து பதினான்கு வரை இருந்த பொழுது மாநிலங்களுக்கு கொடுக்கப்பட்ட தொகை வந்து முப்பது லட்சம் கோடி. எல்லா மாநிலங்களுக்கும் பத்து ஆண்டுகள்ல யூபிஏ காங்கிரஸ் தலைமையிலான அரசு கொடுத்தது முப்பது லட்சம் கோடி. பத்து ஆண்டுகள்ல நாம் நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் மாநிலங்களுக்கு கொடுத்திருப்ப கம்பேர் பண்ணும்போது பட்ஜெட் அதிகமா வந்திருக்கு. சர்ஃபேஸ் டிரான்ஸ்போர்ட் ரோட்வேஸை பொறுத்த வரைக்கும் ரெண்டரை மடங்கு வந்திருக்கு. அதையெல்லாம் பிரதமர் காட்டினாங்க. அதை தாண்டி பிரதமர் அவர்கள் எப்படி தமிழ் கலாச்சாரம் இந்தியாவுடைய வளர்ச்சிக்கு ஒரு முக்கியமான ஒரு அங்கம் வகிக்கிறது அப்படிங்கிறதையும் பேசினாங்க. அது குறிப்பாக பாராளுமன்றத்தில் இருக்கக்கூடிய செங்கோல்ல இருந்து காசி தமிழ் சங்கத்திலிருந்து சௌராஷ்டிரா தமிழ் சங்கம் எல்லாமே நம்முடைய பிரதமர் அவர்கள் தன்னோட உரையில கோடிட்டு காட்டினாங்க. சோ மொத்தத்திலே ஒரு மகிழ்ச்சியான பிரதமருடைய வரவு.
தமிழகத்துல நம்முடைய கட்சி நண்பர்களுக்கும் ஒரு பெரிய எழுச்சி ஏற்படுத்தி இருக்கு. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தலுக்கு நாம் தயாராகி கொண்டிருந்த பொழுது நம்முடைய கட்சியினருக்கு திருச்சி பகுதியிலெல்லாம் ஒரு பெரிய புத்துணர்ச்சி கிடைச்சிருக்கு. வரவேற்பும் கூட கிட்டத்தட்ட பத்து கிலோமீட்டர் சாலை வழியாக பிரதமர் அவர்கள் விமான நிலையத்திலிருந்து பாரதிதாசன் போகும் பொழுது நாற்பத்தி ஐந்தாயிரத்துக்கு மேற்பட்ட நம்முடைய பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொண்டர்கள் வரவேற்பளித்தாங்க பத்து கிலோமீட்டர் ரூட்ல. அதெல்லாம் கூட பிரதமர் அவர்கள் பார்த்தார்கள். எந்த அளவுக்கு மக்கள் எழுச்சி தமிழகத்தில் இருக்குன்னு நம்ம பிரதமர் பார்த்திருக்காங்க. அதை சேலத்தில் இருக்கக்கூடிய நம்முடைய பத்திரிகை நண்பர்களுக்கு ஒரு சின்ன சுருக்கமாக என்ன நடந்தது அப்படிங்கிறத இவ்வளவு நேரமா சொல்லிக்கிட்டு இருக்கோம்.
இதுதான் சார் விஷயமே இருக்கு. இந்த அடுத்த டாபிக் என்னன்னா, அவருடைய இந்த பல்கலைக்கழகம்னு பேசணும் இல்லையா, இது முதல்ல நடந்தது திருச்சியில் பாரதிதாசன் பல்கலைக்கழகம். இவர் அடுத்து பேசுறது பெரியார் பல்கலைக்கழகம் சேலம். இந்த பெரியார் பல்கலைக்கழகத்தில் ஒரு ஸ்கேம் மாதிரி ஒன்று நடந்திருக்கு. ஒரு துணைவேந்தர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். நான்கு பேரோட ப்ரொஃபஸர் ஜெகநாதன் அப்படிங்கிற துணைவேந்தர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். என்னுடைய டீட்டெயில் அங்கங்கே நான் கூட போட்டு காமிக்கிறேன். அவர் பாருன்னா அவருடைய வார்த்தையில் கேட்டாலே பெட்டராக இருக்கும். நான் சொல்கிறத விட நான் ஒரு சின்ன க்ளூ தான் கொடுத்துருக்கேன், அவருடைய வார்த்தையை சொன்னாலே பெட்டராக இருக்கும். அந்த வார்த்தையில் அவர் இது என்ன சொல்கிறாருன்னா, இதை போன்ற ஒரு வெட்கம், ஒரு தலை குனிவு நான் எதிர்பார்க்கவே இல்லை. நம்ம சொல்லுவோம் இல்லையா, நானும் அங்கே தான் சார் இருந்தேன், ஆனாலும் இந்த மாதிரி ஒரு
இந்தியாவிலேயே குறைந்த வயசு இருக்கக்கூடிய பல்கலைக்கழகத்துல ஏ பிளஸ் பிளஸ் இருக்கிறது சேலம் பெரியார் பல்கலைக்கழகம் தான். மூணு வருஷத்துல கொண்டு வந்திருக்காங்க. ஏ பிளஸ் பிளஸ் கேட்டகரியில it is the youngest state run university. N I R F ரேங்கிங்ல எழுபத்தி மூன்றாவது இருந்துச்சு ஒரு பதவி ஏற்கும் பொழுது ஐம்பத்தி ஒன்பது கொண்டு வந்திருக்காரு. இதுக்கு மாலை போட்டு சேலம் மக்கள் நீங்கெல்லாம் அவருடைய வைஸ் சான்சலர் சஸ்பெண்ட் பண்ணியிருக்காரு. சஸ்பெண்ட் ஆன ஒருத்தர் இன்னொருத்தரை கூட்டிட்டு வர்றாரு. அவர் வந்து பிரச்சனை பண்றாரு. அவரு போய் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாரு. அவர் பேர் இளங்கோவன், சக்திவேல் இளங்கோவன், ரெண்டு பேர் வர்றாங்க. இளங்கோவன் போய் பிசிஆர் சட்டத்துல கம்ப்ளைண்ட். முகாந்திரமே இல்லாத ஒரு கேஸ். இந்த வீடியோவை பார்த்தா யாருக்குமே தெரியும், இதுல முகாந்திரமே இல்ல. டிசிப்ளினரி ஆக்ஷன்ல சஸ்பெண்ட் செய்யப்பட்ட ஒருவர் இன்னொருத்தரோட வந்து இவருடைய காரை மறிச்சு கேட்டை வந்து இழுத்து இவர் போறதுக்கு இல்லாம பண்றாங்க. இது எதுக்கு நடக்குதுன்னா, அமைச்சர் பொன்முடி அவர்கள் சொல்லி கொடுத்துதான் அது முழுசா நடக்குது. இப்ப ஏன் நான் பொன்முடி உள்ள கொண்டு வரேன்னா, இதுல இதுக்கு பேக்ரவுண்ட் ரெண்டு இருக்கு. பெரியார் பல்கலைக்கழகத்துல ரெஜிஸ்டார் பாத்தீங்கன்னா ஐந்து ஆண்டுகளாக ரெஜிஸ்டார் இல்லாம அந்த பல்கலைக்கழகம் இயங்குது. பொன்முடி அவர்கள் இவரை கம்பல் பண்றாங்க, இவரைத்தான் ரெஜிஸ்டாரா போடணும். அதற்கு துணைவேந்தர் ஏத்துக்கல. கவர்னர் என்ன சொல்றாரு, துணைவேந்தர்கிட்ட ஒரு ப்ராசஸ் வேகமா கிரியேட் பண்ணி நியாயமான முறையில ஒரு ரெஜிஸ்டாரை போடுங்கிறார். இவங்க என்ன பண்றாங்கன்னா, அந்த ரெஜிஸ்டாருக்கான போடுறதுக்கான மீட்டிங் கூப்பிடுறாங்க. அந்த மீட்டிங் வந்து ஆறு பதினொன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று பெரியார் பல்கலைக்கழகத்தை நடக்குது. நவம்பர் மாசம் ஆறாம் தேதி நடக்குது.
அந்த மீட்டிங்ல நம்முடைய higher education secretary Karthik Karthik I A S higher education secretary அவரு வரல. அவருக்கு பதிலா இன்னொருத்தர் அனுப்புறாரு, தர்பராஜ் அப்படின்னு deputy secretary higher education department meeting அனுப்புறாரு. சோ மீட்டிங்ல தர்பராஜ் வந்து உட்கார்றாரு. எல்லா விஷயங்களும் பேசிட்டு ரெஜிஸ்ட்ராரை பத்தி பேச ஆரம்பிக்கும் பொழுது higher education secretary Karthik video கான்பரன்ஸ்ல join ஆகுறாரு சென்னையில இருந்து. அப்ப பெரியார் யூனிவர்சிட்டி வைஸ் சான்சலர் சொல்றாரு, தவறு, பிரின்சிபல் செக்ரட்டரி ஹையர் எஜுகேஷன் சார்பா ஆல்ரெடி தர்பராஜ் என்கின்ற டெப்டி செக்ரட்டரி வந்து ரூம்குள்ள உட்கார்ந்து இருக்கும் பொழுது மினிட்ஸ் ஆஃப் the மீட்டிங்ல நாங்க ரெக்கார்டு பண்ணி மீட்டிங் நடத்திக்கிட்டு இருக்கும் பொழுது ரெஜிஸ்ட்ரார் செலெக்ஷன் வரும் பொழுது எதற்காக ஹையர் எஜுகேஷன் செக்ரட்டரி அந்த நேரத்துல தன்னை வீடியோ கான்பரன்ஸ்ல இணைச்சுக்கணும், அதனால ஒரு பேர்ல ரெண்டு பேர் மீட்டிங் இருக்க. டிரைவர் ஃபர்ஸ்ட் வந்து வண்டியில ஏறாரு. பார்த்தா இவர்தான் இவர்தான் இதுதான் சான்சலர் நடந்து பேசிட்டே போன்ல வர்றாரு. ரெண்டு பேர் தடுக்கிறாங்க. கம்ப்ளைண்ட் கொடுத்தவரும் சஸ்பெண்ட் ஆனவரும். அவர் போன்ல பேசிக்கிட்டே கேட்கிறாரு. மொத்தமா பாருங்க, ஒரு அஞ்சு செகண்ட் பேசுறாரு, அவ்வளவுதான் பேசுறாரு. போன்லயே தான் இருக்காரு, போன்லயே தான் இருக்கு. என்ன போனை கூட கீழே வைக்கிறார், போன்லயே பேசிட்டு இருக்காரு, போனை கீழே வைக்கிறாரு. அவங்ககிட்ட என்னன்னு பேசுறாரு. பேசிட்டு ஓகே ஆபீஸ் வாங்கன்னு சொல்லிட்டு கார் திறந்து ஏறுறாரு. அவங்களுடைய கார் டோரை பிடிச்சி இந்த குரூப் இழுக்குது, விட மாட்டேன்னு. அதை வந்து இந்த செக்யூரிட்டி அவரு அவங்கள தள்ளி விட்டு கார் அனுப்புறாரு. இப்ப பாருங்க, இப்ப பாத்தீங்கன்னா ஒருத்தர் வந்து சிரிச்சுக்கிட்டே போவார். கார் போனதுக்கு அப்புறம் ஒருத்தர் வந்து சிரிச்சுக்கிட்டே போவார். இதை பாத்தீங்கன்னா தெரியும், இந்த வீடியோ நாங்க பத்திரிகைக்கு ஷேர் பண்றோம். அது முடிச்சோடனே பாத்தீங்கன்னா தெரியும் எந்த அளவுக்கு அநியாயம் நடத்தப்பட்டிருக்கிறது. அரசு சொன்ன ரெஜிஸ்டார போடல அப்படிங்கிற ஒரே காரணத்திற்காக ஒரு தனி மனிதனை எஸ்சி எஸ்டி கேஸ் போட்டு தனி மனித, அதுக்கு தான் உங்களுக்கு இந்த பவரா, அதுக்கு தான் சட்டமா, அதுக்கு தான் சிஆர்பிசியா, அதுக்கு தான் ஐபிசியா? வெக்கமா இல்லையா? சேலம் மாவட்ட மாநகரத்துடைய கமிஷனருக்கு வெக்கமா இல்லை? இவர் அப்படியே தூக்கி ஜீப்ல உட்காரவி. ஏன்னா முட்டாள் நம்மெல்லாம். சேலத்துல எவ்வளவு பெரிய பத்திரிகைகள் நீங்க இருக்கிறீங்க, எவ்வளவு பெரிய நபர்கள் நீங்க இருக்கிறீங்க, நம்மளெல்லாம் முட்டாளாக்க பாக்குறாங்களா காவல்துறை? All executed by police. கொத்தடிமையாக Salem மாநகரத்தினுடைய காவல்துறை திமுகவினுடைய கொத்தடிமையாக நடந்திருக்கின்றார்கள். நான் சொல்றேன், எனக்கு எந்த ஒரு அச்சமே கிடையாது. நான் இந்த மாதிரி கை வச்சா இந்த மாதிரி வார்த்தையை நான் பயன்படுத்தணும். சாமானிய மனிதனுக்கு என்ன மரியாதை? நாளைக்கு நீங்கள் நானும் லோக்கல் டிஎம்கே எம்எல்ஏ சண்டை போட்டா ஒரு வைஸ் சான்சலருக்கே அந்த ஊர்ல மரியாதை இல்லை. உங்களை என்னை நாயை தூக்குற மாதிரி தூக்கிட்டு போனோம் குப்பை வண்டியில. ஏன்னா போலீஸ்காரனை பாய்ச்சிக்கிட்டோம், எம்எல்ஏ பாய்ச்சிக்கிட்டோம், திமுக காரனை பாய்ச்சிக்கிட்டோம், போடுறவன் மேல ஒரு எஸ்சி எஸ்டி கேஸ், போடுறவன் மேல இந்த கேஸ், போடுறவன் மேல சீட்டிங் கேஸ். என்ன நடக்குது? இதெல்லாம் நியாயமான தர்மமான? இது யாராச்சும் ஏத்துக்குமான? ஒரு சிவிலைஸ் சொசைட்டில ஒரு வைஸ் சான்சலர் அஞ்சு மணி நேரம் போலீஸ் ஜீப்ல அலக்கழிச்சு ஹார்ட் அட்டாக் வர வச்சு அவருக்கு. அதனாலதான் நாங்கள் அமித்ஷாஜிக்கு நீ கேட்க போறோம். மத்திய அரசு இதை பார்த்துக்கிட்டு இருக்க கூடாது. உள்துறை அமைச்சர் கேட்கணும்.
ட்ரஸ்ட் ஒன்று ஆரம்பித்து, அதாவது ட்ரஸ்ட்னா அங்கே இருக்கக்கூடிய நாலு வருஷம் வந்து ஒரு கம்பெனி மாதிரி அதே பல்கலைக்கழக வளாகத்திலேயே ஆரம்பித்து எப்படியெல்லாம் சூறையாடிருக்காங்க, எப்படி இப்படிலாம் ஒரு ட்ரஸ்ட்டுன்னு ஆரம்பித்தா எப்படி கொள்ளை அடிக்க முடியும் அப்படிங்கிறது ஒரு பெரிய ஆச்சரியமாக இருக்குது அப்படின்னு வண்டவாளத்தையெல்லாம் தண்டவாளத்தில் ஏற்றிருக்காரு. கரெக்டாக சொல்லணுன்னா ஐபிஎஸ் செக்ஷன் எதை போடணும்னே தெரியல. கைது பண்ணணும்னா எதையோ ஒன்று போடணும், அது எதையோ ஒன்று ப்ரொடியூஸ் பண்ணணும், இப்படியா இருப்பாங்க அப்படின்னு நொந்து போய் நொந்து நூடுல்ஸ் ஆகி ஒரு மனுஷன் பேசியிருக்காரு. இதை விட ஒரு மனுஷன் எப்படி பேச முடியும்? அதுக்கு அடுத்தது ஒரு மாவட்ட செயலாளரை கைது பண்ணிருக்காங்க. சார், இங்கே எழுநூற்றம்பது மாவட்ட செயலாளர் இருக்காங்க. அந்த எழுநூற்றம்பது மாவட்ட செயலாளரில் சேலத்தில் பன்னெண்டு மாவட்ட செயலாளர் இருக்காங்க பிஜேபியில். என்னைக்காவது யாராவது ஒருத்தர் நின்று என் கூட ஃபோட்டோ எடுத்து போகிறேன், இப்போ நீங்கள் கூட தான் இருக்கீங்க, எவ்வளோ பேர் ஃபோட்டோ எடுத்துட்டா அதுக்காக அவருக்கு நான் பொறுப்பாக? இன்றைக்கி அந்த மாவட்ட செயலாளர் நான் பார்த்தது கூட இல்லை இது வரைக்கும். ஏன்னா அமைப்பு அப்படியே என்னுடைய மாவட்ட தலைவர் அவர்கிட்ட பேசுகிறாரு, மற்ற காரியங்கள்லாம் நடந்துகிட்ருக்கு. அப்படிப்பட்ட அவரை போய் அவருக்கு இடினாலே என்னன்னு தெரியாது, என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரி அப்படின்னாலே என்னன்னு தெரியாது. அவருக்கு ஏதோ இடி செக்ஷனை போட்டு அவரை கைது பண்ணி என்னன்னு தெரியாமல் அழிச்சுன்னு போயிருக்காங்க. இப்படியெல்லாம் இந்த நாட்டில் நடக்குதுன்னா உங்களால் நம்ப முடியுதா? ஒரு பக்கம் சில பேருக்கு பயத்தை ஏற்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக காரியம் பண்ணுறது, இன்னொரு பக்கம் தான் ஒரு அமைச்சராக இருக்கும் அப்படின்னு நேற்று என்னடான்னா முதலமைச்சர் நம்முடைய மாண்புமிகு சிஎம் பிரைம் மினிஸ்டரோட எந்த அளவுக்கு நம்மளால் ஒத்துப்போக முடியுமோ, இது வரைக்கும் எப்படி இருந்தோமோ என்னமோ, இன்னைக்கு நம்முடைய பிஎம் வந்திருக்கார், அவர் நம்ம கௌரவிக்கணும் அப்படின்னு அந்த அளவுக்கு அவர் ஒரு பக்கம் தமிழ்நாட்டை நல்லபடியாக வச்சுருக்கணும்னு எடுத்துன்னு போச்சு. இந்த மாதிரி சில பேர் கீழே இருக்கிறவங்கெல்லாம் இப்படியெல்லாம் தப்பு பண்ணி என்ன பண்ணுறதுன்னு தெரியல, என்ன செய்யறதுன்னு புரியல, இஷ்டத்துக்கு நடந்துட்டா என்ன சார் அர்த்தம்? இப்படியா ஒரு மனுஷன் நொந்து போயிருப்பான்.
அப்படின்னு ரெண்டு மூணு நாளா பஞ்சாயத்து ஓடிட்டு இருக்கு. ஆனா ஒரு விஷயத்தை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இப்ப என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் ஏன் நோட்டீஸ் கொடுக்கறாங்க, ஏன் கொடுக்கல அப்படிங்கிறது என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் தான் நம்ம கேட்கணும். ஏன்னா அவங்க சார்பா நான் பேச முடியாது. இப்ப யாராவது வந்து ஒரு மாவட்டம், தமிழ்நாட்டுல அறுபத்தாறு கட்சி மாவட்டம் இருக்கு. அறுபத்தாறு கட்சி மாவட்டத்துல salem மாவட்டம் இருக்கு. salem மாவட்டத்துல பன்னிரெண்டு செயலாளர்கள் எங்களுக்கு இருக்கிறாங்க. ஒரு மாவட்ட தலைவர் இருக்கிறாங்க, பன்னிரெண்டு செயலாளர்கள் இருக்காங்க. எங்களுக்கு மாவட்ட செயலாளர்கள் மொத்தமே தமிழ்நாட்டுல இருக்கக்கூடியது பன்னிரெண்டு இன்டூ அறுபத்தாறு போட்டுங்க, ஏறத்தாழ எழுநூத்தி ஐம்பது பேர் மாவட்ட செயலாளர்கள் இந்த கட்சியில் இருக்காங்க. நம்ம கட்சியில மாவட்ட தலைவர் அப்படிங்கிறது மாவட்டத்துக்கான உயர்ந்த பதவி, அது கீழே செயலாளர் வர்றாங்க. அந்த எழுநூத்தி ஐம்பது செயலாளர்ல பன்னெண்டு பேர் சேலத்துல இருக்காங்க. அதுல யாரோ செயலாளருக்கும் இவருக்கும் சொத்து தகராறு. அதனால இவரு இவர் அந்த மாவட்ட செயலாளருக்கு ஈடினா என்னன்னு எனக்கு தெரியும். அவர் ஈடினா என்னன்னு தெரியுமாண்ணே?
அவர் படிக்கவே இல்லை, பத்தாவது வரைக்கும் எதுவுமே தெரியாது.
இல்ல அவர் இடி எக்ஸ்பிளனேஷன் தெரியுமா? நம்ம மாவட்ட செயலாளருக்கு நம்ம மாவட்ட செயலாளர் கூப்பிட்டு என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் ஆங்கிலத்தை எழுதி கொடுப்பாருன்னா எழுதி கொடுப்பாருன்னு எனக்கு தெரியல. அவரை நான் அவரை நான் அவமானப்படுத்தல, இல்ல இல்ல நல்லவர் தான். நான் எதுக்கு சொல்றேன்னா, இதை சம்பந்தமே இல்லாம மாவட்ட செயலாளருக்கு இடிக்கு லிங்க் பண்றாங்க. இவருக்கு அதுக்கு என்னென்ன சம்பந்தம்? அந்த விவசாயிகள் குற்றம் செய்யல, எதுவும் பண்ணல அப்படின்னா நானும் ஒரு விவசாயி தான், இங்க இருக்கிறவங்க எல்லா விவசாயி தான் கூட நிக்க போறோம். இப்ப இடி என்ன கேட்டிருக்கானே, ஆதார் கார்டை கொடுங்க. இதுக்கு முன்னாடி உங்க மேல வைல்ட் லைஃப் சட்டத்துல ஏதோ ஒரு கேஸ் இருக்கு, ஏதோ காட்டெருமை ஹண்ட் பண்ண கேஸ், அது உங்களுக்கு தெரியும். இந்த பிரிவென்ஷன் ஆஃப் மணி லாண்டரிங் ஆக்ட்ல வைல்ட் லைஃப் அஃபென்ஸ் உள்ள வருது. பிஎம்எல்ஏல wild life offence is also component. Bank அக்கௌண்ட்டை கொடுங்க, உங்க பேங்க் அக்கௌண்ட்டை செக் பண்ணணும், இதெல்லாம் கொடுங்க. இதுதான் இடின்னு கேட்டிருக்காங்க. இடி வேற என்ன கேட்டிருக்காங்கண்ணே? இதை தவிர வேற என்ன இடி கேட்டிருக்காங்க? பேங்க் அக்கௌண்ட்டோ ஆதார் அட்டையோ அதை கொடுக்க போறோம், அதை இடி பார்க்க போகுது. அதற்கு மேல இவருக்கு குற்றம் செய்யல இடி நடவடிக்கை எடுக்கிறாங்கன்னா நானே ஃபீல்டுக்கு வந்து உங்க முன்னாடி தர்ணா உட்காரு. நீங்க புரிஞ்சுக்கணும். அண்ணே இல்ல சார் இவர் நிரபராதி, இவர் பாருங்க பேங்க் அக்கௌண்ட்டையும் கொடுத்தாரு, இடி கேட்டதையும் கொடுத்தாரு, ஆதாரும் கொடுத்தாரு, எல்லாம் கொடுத்தாரு. அப்படி இருந்தும் இடி உண்மை அடிக்கிறதுனா ஃபர்ஸ்ட் தர்ணா நான் வந்து உட்காரேன் விவசாய நிலத்துல, அவருக்காக நான் வந்து உட்கார்றேன். ஆனா என்ன நடக்குதுன்னே தெரியாம எதுக்கு சம்பந்தமே எல்லாம் முடிச்சு போட்டு, இல்ல அரசியல் கட்சிகள் ஒரு கட்சி அங்க போய் அவங்க கட்சியை விட்டு வன்மையா கண்டிக்கிறோம், பாரதிய ஜனதா கட்சியினுடைய சேலம் மாவட்ட செயலாளர், ஏன்னா எழுநூத்தி ஐம்பது மாவட்ட செயலாளர் இவர் ஒருத்தர்
வந்து போகிற பேச்சு பொங்கல் பரிசு. இந்த பொங்கல் பரிசை இதை விட கேவலமாக கையாள முடியாது அப்படின்னு அதுக்கு ஒரு டீட்டெயில் பேசியிருக்கார் ஒரு ரெண்டு நிமிஷம். பொங்கல் பரிசுன்னா எப்படி நம்ம பிரைம் மினிஸ்டர் தான் பணம் கொடுக்குறார் ஏழைகளுக்கு, ஏழை விவசாயிகளுக்கு, அவர்கள் வாடக்கூடாது, அவர்கள் நலிவடையக்கூடாது அப்படின்னு அவருடைய பேங்க் அக்கௌண்ட்டில் வந்து பணம் சேர்றது சார். ஆனால் இங்கே இருக்கிற சிலர் பணம் கொடுக்கறதுக்கு என்ன பாடுபடுத்துகிறாங்க, எவ்வளோ நேரம் வெயிலில் நிற்க வைக்கிறாங்க, எத்தனை நாள் இல்லாதவர்கள் லீவு போட்டு வரணும், இப்படியெல்லாம் படுத்துகிற பாடு எந்த போய் முடிவு போகிறதுன்னு தெரியல. ஆனால் ஒரே ஒரு விஷயம் புரியுது, அண்ணாமலை எதை சொன்னாலும் ஆணி அடித்த மாதிரி சொல்கிறார்.
சொல்லுவார், எங்க அப்பா அதை பத்தி பரிசீலனை பண்றாரு, இல்ல தாத்தா காலத்துக்கு எங்க அப்பா உறுதியா நம்முடைய சகோதரிகளுக்கு பணம் கொடுப்பாரு. உதய ஸ்டாலின் டயலாக் அடிச்சிருக்கணும், இன்னார் நான் அடிச்சிருப்பாருன்னு நினைக்கிறேன். டே டூல உதயநிதி அடிப்பார். டே த்ரீல திமுக மூத்த அமைச்சர்ட்ட பத்திரிகை நண்பர் கேட்பீங்க, அண்ணே என்ன பொங்கல் தொகுப்பு பணம் வரல, அண்ணாமலை என்ன சொல்றாரு, ராமதாஸ் ஐயா சொல்றாங்க, இபிஎஸ் என்ன சொல்றாங்க, பணம் எங்கண்ணே? அண்ணே எங்க ஆட்சி பெண்களுக்கான ஆட்சி, உறுதியா கொடுப்பேன் டே த்ரீல சொல்லுவாங்க. டே செவன் வரைக்கும் இதை டிராமா பண்ணி அப்புறம் டே பிப்டீன் நாங்க ஆயிரம் ரூபாய் என்ன ரெண்டாயிரம் ரூபாய் கொடுப்போங்க. இந்த டிராமா எல்லாம் பார்த்து பார்த்து சலிச்சு புளிச்சு மூணு வருஷமா என்ன டிராமா பண்ண? அண்ணே பொங்கல் தோப்பு பணம் கொடுக்க தான் போறாங்க, இன்னைக்கு அந்த டிராமா பண்ணி கொடுத்துருவானுங்க. மக்கள் பணம் தானே திரும்ப மக்களுக்கு தானே வருது. அதையும் தண்டோரா போட்டு திமுக ஒன்றிய செயலர் போட்டோ போட்டு சகோதரிகளை வந்து வெயில்ல நிக்க வச்சு அதுல நாலு பேர் மயங்கி விழுந்து ஹாஸ்பிட்டல் போனா சிகிச்சையும் கொடுக்க மாட்டாங்க. எனக்கு வெறுத்து போச்சுன்னு இவனுக்கு அரசியலை பார்த்து வெறுத்து போய் உட்கார்ந்துருக்காங்க. இவனுக்கு பண்ற டிராமா ஒரு ஆயிரம் ரூபாய பட்டனை தட்டினா முதலமைச்சர் பத்து பயனாளிகளை தலைமைச் செயலகத்தை கூப்பிட்டு பத்து பயனாளி நிக்க வச்சு ஒரு தாய்மார் கையில அம்மா பட்டன் அமுத்துன்னு சொன்னா பட்டன் அமுத்துனாங்கன்னா அப்படி அக்கௌண்ட் ஒரு செகண்ட்ல வந்து விழுவும். திமுக காரன் எனக்கு கடவுளானே அவன் கை காலில் போய் விழுந்து தாசில்தார்ட்ட போய் கையெழுத்து வாங்கி அதுக்கப்புறம் போய் ரேஷன் கடைக்கு வெளியே நின்று அப்புறம் இந்த வெயில்ல ஆறு மணி நேரம் நின்று இவன் இப்ப வருவானோ அப்ப வருவானோ இவன் கொடுக்குற ஆறாயிரம் ரூபாய்க்கு அவங்க படுற பாட்டு இருக்கே. அதனால அதனால பத்திரிகை நண்பர்களுக்கு என்னுடைய அன்பான வேண்டுகோள், அண்ணே இவனுக்கு திருந்த மாட்டானுங்க திமுக காரன். இவனுக்கு திருந்தறக்கு வாய்ப்பே இல்லைன்னு. இதே தாத்தா காலத்து டெக்னிக். இந்த பொங்கல் தொகுப்பே இன்னைக்கு உதயநிதி ஸ்டாலின் சொல்லுவார், எங்க அப்பா கண்டிப்பா பெண்களுக்காக பரிசீலனை பண்ணுவார் சொல்லிட்டாரானே. அண்ணே சத்தியமா நான் டிவி எதுவும் பார்க்கல, நான் நேரா இங்கதான் வந்தேன். கண்டிப்பா சொல்லியிருப்பார். நாளைக்கு மூத்த அமைச்சர் சொல்லுவார், மகளிர்களை கவலைப்படாதீங்க, எங்க தளபதி உங்களுக்கானவரும்பாங்க. பத்து நாள் கழிச்சு பணம் கொடுப்பாங்க. அதுக்குள்ள ஒரு பில்டப் கொடுத்து அப்ப மக்களுக்கு வருமா வராதா வருமா வராதான்னு ஹார்ட் அட்டாக் வர வச்சு திமுக காரன் கடைசியா கொடுத்தோன்னா அப்படியே லம்பா ஓட்டு அள்ளிக்கலாம்டான். எழுபது வருஷமா அந்த நான்சென்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அதனால பொங்கல் தொகுப்பு பயனாளிகளே, உங்களுக்கு பணம் வரத்தான் போகுது. நீங்க கேட்க வேண்டிய ஒரே கேள்வி, எதிர்கட்சி தலைவராக இருக்கும் பொழுது மு க ஸ்டாலின் ஐயாயிரம் கொடுக்க சொன்னார். ஐயாயிரம் கொடுங்கன்னு மட்டும் நீங்க கேளுங்க, பணம் வருவது உறுதி. யாரும் பேச வேணும்னு அவசியமே இல்லை. உங்க அக்கௌண்ட்டுக்கு பணம் வந்து விழுகத்தான் போகும். அதை பத்தி ஒரே பண்ணிக்காதீங்க. இந்த தாத்தா காலத்து டெக்னிக்கு தொடர்ந்து பண்ணிட்டு இருக்கானுங்க. நம்ம இப்பவாச்சும் நமக்கு புத்தி வந்து இவனுடைய பொலிட்டிக்கல் ஐடியாலஜி நம்ம கண்டுபிடிச்சிடணும்.
அண்ணாமலை எதை சொன்னாலும் ஆணி அடித்த மாதிரி சொல்கிறார். இப்போ ஒவ்வொரு ஆணியாக அடிச்சுட்டு வர்றாரு. அடுத்த ஆணி அடுத்த ஆணின்னு அவன் அலண்டுன்னு இருக்காங்க. நம்ம நமக்கு என்னைக்கு ஆணி வரப்போகிறதுன்னு தெரியல அப்படின்னு ஒவ்வொரு ஆணியும் பார்த்து பயந்துட்டு இருக்கான் அவன். அந்த லெவலில் இன்னைக்கு ஏற்காட்டில் சேலம் மாவட்டத்தில் அவருடைய நடைப்பயணத்தில் இந்த ஒரு ரெண்டு மூணு விஷயத்தை பற்றி பேசியிருக்காரு. இப்போ இந்த ஏற்காட்டில் அதற்கடுத்த நடைப்பயணம் மற்ற இடங்கள் நடக்க போகிறது. ஓசூரில் நிறைவடைகிறதுக்கு முன்னாடி இன்னைக்கு நைட்டு அவர் என்ன பேசுகிறார் அப்படிங்கிறதையும் நாளைக்கு என்ன பேசுகிறாருங்கிறதையும் வரப்போகிற காணொலிகளை காப்போம். நன்றி, வணக்கம். நன்றி. இந்த காணொலி பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வணக்கம்.